நன்மை தீமை இந்த இரண்டுமே பிறவியைக் கொடுக்கும் என்பதால் இந்த இரண்டையும் விட்டு விலக வேண்டும். தீமையை விட்டு விலகுவது சரி, நன்மையை விட்டு எப்படி விலகுவது? அப்படியானால் நல்ல காரியம் எதுவுமே செய்யக்கூடாதா என்ற எண்ணம் தோன்றுகிறது. செய்யலாம். அதில் நான் தான் செய்தேன் என்ற பொறுப்பை துறந்து செய்ய வேண்டும் என்கிறது வேதம். பொறுப்பு துறப்பு என்பது எது செய்தாலும் இதை நான் செய்யவில்லை, என்னை கொண்டு இறைவன் செய்தான், அது அவனையே சாரும் என்று அவனிடமே பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு அதற்கான பலனை எதிர்பார்க்காமல் செயலாற்றுவது. ஆனால் அதற்காக தீமைகளை செய்துவிட்டு இதை இறைவன் செய்தான் என்று சொல்லக்கூடாது. பற்றில்லாது நன்மை செய்பவருக்கு இறைவன் தன் அன்பை பரிசளிக்கிறான். பற்றோடு நன்மை செய்பவருக்கு சொர்க்கத்தை பரிசளிக்கிறான். தீமைகளைச் செய்பவருக்கு தன் கோபத்தை பரிசளிக்கிறான். எப்படி நன்மைகள் செய்பவருக்கு நல்ல பலன் உண்டோ அதேபோல் தீமைக்கும் அதற்கான தீய பலன் உண்டு. தீமையுடை பலன் என்ன என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. நன்மையை செய், ஆனால் பலனை எதிர்பார்த்துச் செய்யாதே. இது இறைவனால் படைக்கப்பட்ட உலகம். இங்கு இருப்பது அனைத்தும் அவனுக்குச் சொந்தமானது. மேலும் பல விஷயங்களை அறிய என்னுடைய இன்ஸ்டாகிராம், யூடியூப் பக்கத்தை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். நன்றி. இப்படிக்கு BASHEER APPA.